Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. அதை விட வந்து ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மக்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கான ஒரு பதில் தாங்க இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம ஆறு மணிக்கு முன்னாடியே வந்துட்டோங்க மாடி தோட்டத்துக்கு. ஸோ அதனால் தண்ணியெலாம் ஊற்ற முன்னாடி இந்த காணொலியை பதிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது அவங்க கேட்குற கேள்வி, எங்கள் வீட்டில் அரளி செடி இருக்குது, ஆனால் பூவே பூக்க மாட்டேங்குது, வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதே மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான பதில் தான் இன்றைக்கி. நம்ம வீட்டில் வந்து மாடி தோட்டத்தில் அரளி செடி கிடையாது, நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் அரளி செடி கிடையாதுங்க. ஆனால் அரளி செடியுடைய வளர்ப்பு எனக்கு தெரியும். ஏன் நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கலை அப்படின்னாக்க, அதிகமாக நம்ம வீட்டில் வந்து பூச்செடிகள் நம்ம வைக்கலை, காய்கறிகள் பழங்கள் தான் வச்சுருக்கோம். அதை விட வந்து அரளி வந்து எதுக்காக வைப்பாங்க அப்படின்னா, சாமிக்கு மாலை கட்டி போடுறதுக்காக தான் மெயினாக வைப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. அதனால் நம்ம அரளி செடி மேலே ஒரு ஈடுபாடு நமக்கு போகலைங்க. ஆனால் வெளியிலலாம் பார்க்குறப்ப நிறைய வீடுங்களில் வாசலில் வச்சுருப்பாங்க, பார்த்து ரொம்பவே ரசிப்பேன் நான். அந்த அரளி செடி அந்த மாதிரி நிறைய அப்படி கிலோ கணக்கில் நீங்கள் வந்து பூக்களை அள்ளணும். ஒரு நாளைக்கு நூறு இரநூறு முந்நூறுன்னு பூக்களை அள்ளுறதுக்கு வழி இருக்குதுங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம வந்து கடையிலேருந்து வ நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருப்போம், அது பூக்களோடையே வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது பூக்களே இல்லாமல் போயிடும். இல்லை யார்கிட்டையாவது இருந்து கட்டிங்ஸ் வாங்கி வச்சுருந்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டே போகும், பூக்கள் இருக்காது. நீங்கள் தரை தோட்டத்தில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் சரி, மாடி தோட்டத்தில் வச்சுருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்களை நம்ம அரளியில் ஞாபகம் வச்சுக்கணுங்க. அதாவது அரளியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா எல்லா செடிகளுக்கும் இரண்டு நேரம் தண்ணி ஊற்றுவோம். மழை காலத்தில் ஒரு நேரம் தண்ணி ஊற்றுவோம் இல்லைங்களா? ஆனால் அரளி செடியை பொறுத்த வரைக்கும் தரை தோட்டமாக இருந்துச்சு அப்படின்னா வாரம் ஒரு முறை தாங்க நீங்கள் தண்ணி ஊற்றணும். அந்த மண் வந்து காஞ்சி இருக்கணும். மண்ணில் இப்போ நம்ம மண்ணையே எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம இப்போ தண்ணி ஊற்ற தான் வந்திருக்கோம், ஆனால் ஈரப்பதத்தோடையே இருக்குது பாருங்களேன். அப்போ லைட்டாக நம்ம ஊற்றுவோம். ஆனால் அரளி செடியினுடைய மண் வந்து நல்லா சுக்கா காஞ்சி போன மண்ணாக இருக்கணுங்க. எப்போவுமே அந்த மண் வந்து ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சி போய் இருக்கணும். அது ஒரு முதல் காரணம். அப்படி இருந்தால் தான் பூக்கள் பூக்கும். மாடி தோட்டமாக இருந்தால் வாரத்தில் இரண்டு முறை, ஒரு மூன்று நாளுக்கு ஒரு முறை கூட தண்ணி ஊற்றுங்க. தரை தோட்டம்னா கட்டாயம் ஒரு முறை வாரத்தில் ஒரு நாள் தாங்க தண்ணி ஊற்றணும். அது உங்களுக்கு பூ பூக்கிறதுக்கு வழிவகுக்குங்க. அடுத்தது அரளி செடியில் அதிக பூக்கள் வரணும் அப்படின்னா நம்ம சாதாரணமாக வந்து கவாத்து அப்படின்னாவே வந்து நுனிகளை கட் பண்ணி விடுவோம் இல்லைங்களா? ஆனால் அரளி செடியை பொறுத்த வரைக்கும் நுனிகளை மட்டும் கிள்ளி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அதிக பூக்களை நீங்கள் எடுக்க முடியாது. ஏன்னா அதிக கிளைகள் அதிலிருந்து உருவாகாது. நம்ம முருங்கையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மூணு அடி நாலு அடியில் கட் பண்ணி விடுவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி தரை தோட்டமாக இருந்தால் நாலு அடிக்கு மேலே வளர விடாமல் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கட் பண்ண இடத்துல இருந்து நாலு அஞ்சு இலைகளை கிளைகள் வரும். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணும்போது அதிகமான கிளைகள், அப்படி தான் நம்ம அடர்த்தியாக வளர்க்க முடியுங்க. இதே இது மாடி தோட்டமாக இருந்தால் இரண்டு அடிக்கு மேலே வளர விடாமல் அந்த இரண்டு அடியில் நீங்கள் கவாத்து பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வளரக்கூடியது ஒரு நாலு அடி அந்த மாதிரி வரும். அதிகமான பூக்கள் சொல்கிறல்லங்க, கிலோ கணக்கில் அள்ளலாங்க பூக்களை. அதுக்கப்புறமா இன்னொன்று, வேர் வந்து அதிகமாக போகக்கூடிய ஒரு செடிங்க, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ வேர் அதிகமாக போனால் தரை தோட்டம் கவலையே இல்லை, அது பசாமல் நிறைய வேர்கள் போய் நல்லா வளரும், நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். தொட்டியில் வைக்கிறீங்க, இப்போ ரோஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு குட்டி பாட்டில் ரோஸே கூட நான் நிறைய சொல்வேன், எல்லோரும் ரொம்ப சின்னதில் வைக்கும்போது அப்படி வைக்காதீங்க, கொஞ்சம் பெருசாக. இப்போ நம்ம வீட்டில் முப்பது லிட்டரில் வச்சுருக்கோம் அப்படி சொல்லுவேன். ஆனால் அரளி வந்து வேர் அதிகமாக போனாதாங்க அதிகமான பூக்கள் அது கொடுக்கும். அதனால் ஏன்னா நம்ம நர்சரியில் வாங்குறப்ப ஒரு குச்சியோட பூக்களோட கொடுத்துருப்பாங்க, அவங்க அதுக்கு கெமிக்கல் ரசாயன உரங்களை பயன்படுத்தி பூக்க வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண போகிறது இல்லை. ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் பெரிய ஃபெர்டிலைசர்ஸே நம்ம கொடுக்காம நம்ம வீட்டில் அதிகமான பூக்களை நம்ம பூக்க வைக்கலாம். ஒரு நாளைக்கு நூறு பூக்கள் ஒரு செடியிலேருந்து நம்மளால் எடுக்க அதிகமாக, அதை விட அதிகமாக கூட எடுக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த சைஸ், தொட்டியினுடைய சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு ஐம்பது லிட்ரு அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா மாடியாக இருந்தால் தரை கவலையே இல்லைங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வைங்க. இல்லை அப்படின்னாக்கா பூக்கள் கம்மியாக பூக்கும். ஏன் அப்படின்னா அது வேர் அதிகமாக போனோன்னா கம்ப்ளீட்டாக வேர் போய் அடைச்சிக்கும், அதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆயிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அரளிக்கு அப்படியே வெயில் அதிகமாக தேவைங்க. அப்படியே மொட்டை வெயில், எவ்வளவுக்கு எவ்வளவு வெயில் அதிகமாக அதில் படுதோ, முழுமையான வெயில் ஒரு நாளையில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை வெயிலும் அதில் படுற மாதிரியான ஒரு இடத்துல வைக்கணும். கண்டிப்பாக ஒரு மரத்தினுடைய நிழலோ ஒரு செடியினுடைய நிழ அந்த நிழல் அதில் படக்கூடாதுங்க, வெயில் தாங்க அடிக்கணும். பூக்களுக்கே வந்து எந்த பூச்செடியாக இருக்கட்டும், ரோஸை தவிர பூக்கள் பூக்கக்கூடிய இப்போ காய்கறிகளே எடுத்துக்கோங்களேன், வெயில் எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த செடி மேலே படுதோ அந்த அளவுக்கு தாங்க பூக்களுடைய எண்ணிக்கை இருக்கும், அது விரைவு தன்மையும் இருக்கும். அதனால் நீங்கள் நல்ல வெயிலில் அரளி செடிகளை வச்சு பாதுகாத்தீங்க அப்படின்னா அதிகமான பூக்களை நீங்கள் பெறலாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வரும் காலங்களில் நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி பூக்களைன்னு கவலைப்பட்ட நீங்கள் எல்லாம் அதை பூக்க வச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அப்படியே எனக்கும் ஒரு கமெண்ட் சொல்லி என்னையும் மோட்டிவேட் பண்ணுங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.